மத்திய அரசு வந்து ஒரு மத போதகர், அதாவது பாதிரியார் அப்படின்னு சொல்லலாம், அல்ல எப்படி வேணா சொல்லலாம், ஒரு மத சா இது சொல்லலாம். அவருக்கு வந்து இந்தியாவில் வருவதற்கு வந்து விசா மறுக்கப்பட்டிருக்குது. இதனால் வந்து நாகாலாந்தில் இருக்கக்கூடிய சர்ச்சுகள் எல்லாம் தன்னோட குமுறல்கள் வெளிப்படுத்திட்டு கொண்டிருக்கிறார்கள். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவை பூர்வீகம் கொண்ட கிறிஸ்தவ பிரச்சாரகர் பிராங்க்லின் கிராம். பிராங்க்லின் கிராம் இந்திய இந்தியாவுக்கு வந்து பலமுறை வந்துள்ளார். அவர் குறிப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வந்து பேசின பேச்சு தான் முக்கியமான விஷயம். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு சேலஞ்சிங், இந்தியாவில் வந்து ஒரு ஆயிரம் சர்ச்சஸ் தேவாலயங்கள் நான் கட்டுவேன் இது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து ஆயிரத்தி பன்னெண்டு தேவாலயங்கள் கட்டியிருந்தார், பன்னெண்டு பைபிள் ஸ்கூல்ஸ் இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்துல வந்து இதே பிராங்க்லின் இது என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்போ காங்கிரஸ் ஆட்சி ஒன்று. அப்போ இந்து மதத்தை வந்து ரொம்ப கேவலமாகவும் இந்து மக்கள் வழிபாட்டையும் கேலி செய்து பேசியவர் தான் இது. அப்படிப்பட்டவர் வந்து மீண்டும் வந்து வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இந்த வருடம் வந்து நாகாலாந்துக்கு வருவதற்காக விசா அப்ளை பண்ணியிருந்தார். இந்தியா இந்திய அரசு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இந்த செய்தியை அடிப்படை.
இந்த இந்த பிராங்க்லின் கிரஹாம் அப்படிங்கிறவர் வந்து மீண்டும் இப்போ வந்து இந்தியா வருவதற்கான காரணம் என்ன, அதுவும் எங்க போய் அவர் வர்றதுக்காக இருந்தார் அப்படின்னு பார்த்தா நாகாலாந்துக்கு அவர் வந்து வருவதாக இருந்தார். நாகாலாந்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கிறிஸ்தவ ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக அவர் வந்திருக்கார். அந்த நிகழ்ச்சியை வந்து பல கிறிஸ்துவ அமைப்புகள் இணைந்து இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு நடத்தியிருக்காங்க. நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலேயே இவர் ஒரு முறை வந்திருக்கார். வந்த பொழுது இந்த ஆயிரம் சர்ச்சுகள் இங்க வந்து உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதும் இன்னைக்கு அவங்களுடைய இணையதளத்துல ஆயிரத்தி பன்னெண்டு சர்ச்சுகளையும் பன்னிரெண்டு பைபிள் ஸ்கூலும் உருவாக்குனது அதெல்லாம் பார்க்குறோம். கோவிட் சமயத்துல வந்து அவர் என்ன பேசியிருந்தார் அப்படின்னு சொன்னா, அதாவது கிறிஸ்தவ கடவுள், அதாவது ஜீசஸ் மட்டும்தான் எல்லாரையும் காப்பாற்ற முடியும், அதனால் நீங்கள் வந்து அனைவரும் வந்து ஜீசஸை தான் ப்ரே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி வீடியோ வேலையெல்லாம் அவர் வெளியிட்டிருந்தார். அதெல்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே போல அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வந்து இங்க வருவதற்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ கிளிப்பிங்ல அவர் பேசும் பொழுது என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, மதமாற்ற நிகழ்ச்சிக்காக நான் வருகிறேன், கன்வர்ஷன் ஈவெண்ட்டுக்காக வர்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளிப்பு தான் போட்டிருந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா அதை அப்படியே மாத்திட்டு நாம வந்து இங்க உள்ள மக்களுக்கு வந்து ப்ரே பண்றதுக்காக, அவர்களுக்கு ஜபம் செய்வதற்காக, நம்ம ஒரு பாஷையில சொன்னா ஜபம் செய்வதற்காக இங்க வருகிறோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து அந்த அதனுடைய பேரை அப்படியே மாற்றினார். சரி, இவர் மட்டும்தான் அப்படியா அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிடையாது. இவங்க யாரு, இவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சா இன்னைக்கு ஏன் இந்த விசா மறுக்க, இதுக்கு வந்து இப்ப காங்கிரஸும் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கு, அவருக்கு எப்படி நீங்க இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் இவருடைய இன்னும் மிச்சம் உள்ள பேக்ரவுண்டு நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நாகாலாந்து மக்கள் தங்களுடைய பழங்குடியினர் அந்த அந்த அடையாளங்களையே இன்னைக்கு இழந்து, அதனுடைய ம இதெல்லாம் போய் இன்னைக்கு அவங்களுடைய கலா பாரம்பரியம் எல்லாம் இழந்து இன்னைக்கு அவர்கள் இருக்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் இன்னைக்கு பில்லி கிரஹாம். பிராங்க்லின் கிரஹாம் அவையா கிரஹாம் பத்தினா முன்னோர்கள் பற்றிய விஷயங்கள், அதாவது இவரோட நிக்கல, இதுக்கு முன்னாடி இவங்க யாரு, இவங்களுடைய முழு பேக்ரவுண்டும் தெரிஞ்சா இன்னைக்கு இவர்களுக்கு ஏன் விசா மறுக்கப்படுறது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நம்மளால புரிஞ்சுக்கொள்ள முடியும். இந்த பில்லி கிரஹாம், அதாவது இவருடைய அப்பா, அவர் வந்து நேருவினுடைய குடும்பத்திற்கு ரொம்ப நெருக்கமானவர். காந்தின்னு சொல்லக்கூடாது, நேரு குடும்பத்திற்கு நெருக்கமானவர்னு சொல்லணும்.
நேரு குடும்பம்.
அப்ப இன்னைக்கு நாகாலாந்துல வந்து இந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு மெஜாரிட்டியாக இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மட்டுமே அங்க இருக்கிறார்கள். அவர்கள் தான் இன்னைக்கு அங்க கிறிஸ்துவ அமைப்புகள் தான் இன்னைக்கு கோல வச்சுக்கின்றன. அதற்கு முழு காரணமாக இருந்தவர் அந்த பில்லி கிரஹாம். அங்கிருந்த அத்தனை பழங்குடியின மக்களையும் இன்னைக்கு அவங்களுடைய கலாச்சாரத்தை விட்டு வெளியில வந்து இன்னைக்கு அனைவரையும் கிறிஸ்தவர்களாக மதம் மாற்றியதற்கு ஒரே ஆள் இவர் மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கன்வர்ஷன் விஷயத்தை செய்தவர் அவருடைய தந்தை. இவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எந்த பிரசிடென்ட் வந்தாலும் அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு மிக நெருக்கமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அரசியல் ரீதியாகவும் பல விளையாட்டுக்களை அவர்கள் இவர்கள் மூலமாக அமெரிக்கா இங்கே செய்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பார்க்கணும். குறிப்பாக இந்திரா காந்தி ஆட்சி இருக்கக்கூடிய டைம்ல அந்த பில்லி கிரஹாம் அங்க போய் வந்து இந்த நாகாலாந்து வர்றார். அப்பதான் இந்த நாகாலாந்தை ஒண்ணும் இல்லாமல் குட்டிச்சவராக ஆக்கியது. அந்த சமயத்துல அவர் வந்து யாரும், அதாவது வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள் யாரு யாருக்கும் அந்த இந்த மாதிரி நாகாலாந்து போன்ற இந்த மாதிரியான மாநிலங்களுக்கு அக்சஸ் இல்லாம இருந்த சமயம், யாரையும் உள்ள விடக்கூடாது என்ற ஒரு கொள்கை, ஒரு ஏன்னா அப்ப அங்க ஒரு இன்ஸ்டெபிலிட்டியான இது. அந்த நேரத்துல இவருக்கு அங்க உள்ளே அனுமதி வழங்கப்பட்டது. அப்ப கூட்டம் கூட்டமாக இவருக்கு மொழி தெரியாது. அப்ப நாகாலாந்து மக்கள் இன்னைக்கு நாகாலாந்துல போனீங்கன்னா எல்லாருமே இங்கிலீஷ் பேசினா மட்டும் பேசுற மட்டும் தான் நீங்க பார்க்க முடியும்.
Official language English.
Official language English ஆயிடுச்சு. அங்க உண்மையிலேயே அந்த மக்கள் என்ன மொழி பேசிட்டு இருக்கு, இதை தான் சொல்றேன், கிறிஸ்தவமோ அல்லது துலுக்கனோ ஒரு இடத்துல போய் முழுமையாக அவர்கள் ஆக்கிரமித்தார்கள் என்றால் அந்த நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி அனைத்தையும் அழித்து விடுவார்கள். அதுதான் நாகாலாந்துல நடந்தது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன மொழி பேசுறாங்க இப்போ, அந்த அந்த மொழிக்கு இப்ப இங்கிலீஷ் மட்டும்தான் அங்க இருக்கு. அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியவர் அவர். இன்னைக்கு நாகாலாந்து அங்க வந்து எங்களை தனி கொடி, தனிநாடு அப்படின்ற கூடிய இந்த பிரிவினைகள் எல்லாம் இன்றைக்கு எழுப்பப்படுகிறது என்றால் அதற்கு வித்திட்டவர் இந்த இந்த Franklin கிரகமோட அப்பா பில்லி கிரஹாம்.
Billy Graham.
அந்த அளவுக்கு இந்து மதத்தை கேவலப்படுத்தியும் இவர்கள் எல்லாம் சொல்வது என்னன்னா, இந்து கடவுள்கள் என்பது எந்த விதத்திலும் லாய்க்கற்றவர்கள், அவர்களை வந்து காப்பாத்துறதுக்கு யாரும் வராது, வரமாட்டார்கள், நீங்க கிறிஸ்தவ கடவுளை மட்டும்தான் நீங்க வந்து உயர்வானவர்கள் என்று இந்து கடவுள்களை தூற்றி பேசியவர்கள்.
எந்த அடிப்படையில் இவங்க மதம் மாத்துறாங்க அப்படின்னா, சமரித்தான்ஸ் பர்ஸ் அப்படின்ற கூடிய ஒரு அமைப்பை இவர்கள் வைத்துக்கொண்டு அந்த அமைப்பு மூலமாக இங்கிருள்ள மக்கள் என்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிறேன் என்ற போர்வையில் இவர்கள் மதம் மாற்றினார்கள். இதுதான் காந்தி சொல்லும் பொழுது சொல்வார், கிறிஸ்தவர்களுடைய சேவை என்பது மதமாற்றத்தில் தூண்டிலில் வைக்கப்படும் புழு போன்றது.
புழு போல்
ஏன்னா மீனுக்கு தூண்டில்ல வந்து புழு வச்சா மீன் பிடிபட்டுரும். அந்த மாதிரி இவர்களுடைய சேவை என்பது அதுக்கானது. இன்னும் சொல்ல போனா இந்த வேர்ல்டு விஷன் அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த வேர்ல்டு விஷன்கிற அமைப்பு மூலமாகத்தான் அமெரி இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரம்ப் பல விஷயங்களை நம்ம இந்தியாவுக்கு எதிராக பண்ணாலும் ஒரு நல்ல விஷயத்தை அவர் செய்திருக்கிறார். இந்த யுஎஸ்ஐடி வந்து இன்னைக்கு முழுவதுமாக கட் பண்ணியிருக்காங்க. இந்த யுஎஸ்ஐடி மூலமாக வேர்ல்டு விஷன் எவ்வளவு பணத்தை வாரி வாரி இந்தியாவிற்கு அனுப்பியது எதற்காக? இந்த மாதிரியான மதமாற்றங்களை செய்வதற்காக. அப்படிதான் கொத்து கொத்தாக இங்கு மதம் மாற்றப்பட்டது. அப்படி மதமாற்றத்திற்காக இந்த நுழைந்தவர் இவங்க குடும்பம். இதுக்கு முதல்ல வித்திட்டு அனுமதிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம்.
காங்கிரஸ்,
அப்ப அதே போலதான் இந்த பிராங்க்லின் கிரஹாமும் அந்த சமயம் அப்படித்தான் உள்ளே வந்திருக்கிறார். அப்ப மீண்டும் வந்து இவங்க வந்து இங்க இங்க வரணும் அப்படின்னு கேட்கிறாங்கன்னா இப்ப இன்னும் நாகாலாந்தில் என்ன செய்ய, ஏற்கனவே நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்க நல்லா யோசிங்க. ஏற்கனவே மிசோராம் முதல்வர் வந்து என்ன பேசினாரு, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ எல்லாத்தையும் இணைத்து இங்க வந்து தனியாக ஒரு நாடாக இது தனி மாநிலமாக கிறிஸ்டியன் ஸ்டேட்ஸ் அப்படி என்று ஒன்று உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசினார்.
கிறிஸ்டின் ஸ்டேட்ஸ்,
மணிப்பூர் கலவரம். இப்ப இன்னைக்கு நான் அங்கிருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி இப்ப இவரை சொல்றார். அப்ப எதை வந்து இவர்கள் வந்து இங்க விதைப்பதற்காக இப்ப இங்க வரணும் அப்படின்னு இவர் நினைக்கிறார். இப்ப இதற்கு காங்கிரசும் இப்ப என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னா இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அது எப்படி இப்ப இப்ப ஒரு விஷயம் நல்லா பாருங்க, இந்த போர்வையில நீங்க வந்து கலிபோர்னியா மாநாடு நீங்க பார்க்கணும். கலிபோர்னியா மாநாடுல என்னெல்லாம் தீர்மானம் ஏற்றினாங்க? அந்த மாநாடுல வந்து என்ன சொன்னாங்க, இந்தியாவுல வந்து சிறுபான்மையினருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மையினர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், இந்த ரீதியில தான் அவங்களுடைய பேச்சானது இருந்தது. ஒடுக்குகிறீர்கள் அப்படின்றது தான் அன்னைக்கு அவங்க மைய கருத்தாக பேசினார்கள். அப்ப இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய, அதாவது இவருடைய விசா மறுக்கப்பட்டவுடன் இந்த நாகாலாந்துல இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அமைப்புகள்லாம் என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்னு சொன்னா, மைனாரிட்டிக்கு வந்து இந்த டெமோக்ராட்டிக் நேஷன் அப்படிங்கிறது மேல இருக்கக்கூடிய கான்பிடன்ஸே போயிடுச்சு. ஏன்னா அந்த மைனாரிட்டிகளுடைய உரிமை என்பது இங்க நசுக்கப்படுகிறது. பல ஆஹ் மக்கள் வந்து இவருடைய வருகைக்காக காத்திருந்தார்கள் அப்படின்னெல்லாம் இப்ப வந்து அவங்க அங்க வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க.
இப்ப எதுக்காக இந்த கிரை அப்படின்னு நான் கேட்கிறேன். நீ இங்கேருந்து வருவ, இந்த நாட்டுடைய மண்ணின் மைந்தர்களை நீ உன் இஷ்டத்துக்கு நீ மதம் மாத்துவ கட்டாயமாக, அதுவும் பல பொய்களை சொல்லி பல உதவிகளை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வையில நீ எல்லாரையும் நீ இங்க மதம் மாத்துவ. அப்படி மதம் மாத்துவதை ஏன்டா நீ மதம் மாத்துற அப்படின்னு தட்டி கேட்டு ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்கை கூட இது அச்சுறுத்தலாக நீ பண்ணுவ. ஏன்னா உன்னுடைய அரசியல், ஏன்னா இவர்கள் அரசியல்லையும் லிங்க் நீ நல்லா பார்க்கணும். இங்க இதுவரைக்கும் உள்ள பிரசிடென்ட்டுகளோட இவர்களுக்கு நெருக்கமான லிங்க் இருந்திருக்கு. இந்திரா காந்தியை பில்லி கிரகம் சந்திக்க வரும் பொழுது அமெரிக்காவினுடைய பிரசிடென்டாக இருந்தவர் நிக்சன். அப்ப அவங்க வந்து இந்திரா காந்தியிடம் நீங்க பேசும் பொழுது அவருடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனித்து எங்கிடம் வந்து சொல்ல வேண்டும் அப்படின்றத அவர் அநேக குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல நாகாலாந்துக்குள்ளார அனுப்புவதற்கான எந்த ஒரு சூழலும் இல்லாத நேரத்துல அனுப்பவே யாரையும் வெளியில இருந்து அனுப்ப போ அனுப்ப உனக்கு தடை இருந்த காலத்துல இவரை மட்டும் ஏன் ஸ்பெஷலா அனுமதிச்சாங்க? அப்ப அனுமதிக்கும் பொழுது அதற்கு அவருக்கு பாதுகாப்பு எல்லாம் வேற கொடுக்கப்பட்டது. அந்த அவர் எழுதியிருக்காங்க ஒரு புஸ்தகத்துல இதெல்லாம் எழுதியிருக்காங்க. அவ நம்ம எழுதுனதோ நம்ம சொல்றதோ கிடையாது, இது எல்லாமே அவர்களுடைய எழுதி வச்சிருக்கிற குறிப்பு. எப்படி இவருக்கு வந்து ஹெலிகாப்டர் எல்லாம் கொடுத்து இவர் பாதுகாப்பாக ஒரு ஒரு மீட்டிங்கையும் நடத்துறதுக்கு, அப்ப அந்த ஒரு ஒரு மீட்டிங்லையும் ஒரு ஒரு அந்த சந்திக்கக்கூடிய பழங்குடியினர்களை பத்தின மொத்த குறிப்புகளையும் இவர்கள் எடுத்து சென்றார்கள். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் மாற்றினார்கள். இதெல்லாம் இந்த புஸ்தகத்துல இருக்கு, அவங்க நோட் பண்ணிட்டு போனா இந்த விஷயங்கள் எல்லாமே. அப்ப எந்த மாதிரியாக அப்ப நாகாலாந்துல நம்ம வந்து இவ்வளவு பெரிய சக்சஸ் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலையை காங்கிரஸ் பண்ணி இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட ஒருத்தரனுடைய விசா தான் இன்னைக்கு வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இப்படியெல்லாம் செய்யக்கூடியவர்களை இங்க வந்து இந்த நாட்டிற்குள்ளார வர வைக்க வேண்டும். இதுதான் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுடைய கருத்து. அப்ப அந்த கிறிஸ்தவர்களுடைய கருத்தை இன்னைக்கு எதிரொலிப்பதாக இன்னைக்கு காங்கிரஸ் வந்து பேசி கொண்டிருக்கிறத நம்ம நல்லா பாக்குறோம். இப்ப எதற்காக இந்த பிராங்க்லின் கிரஹாமை இன்னைக்கு இவர்கள் வரவழைக்க திட்டமிட்டார்கள்? இது வெறும் ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு ஒரு வர வர மாதிரி இருந்தாரு. அவர் அந்த ஈவெண்ட்டுக்கு வர்றதுனால இவருடைய பாஸ்போர்ட்டை வந்து இன்னைக்கு கேன்சல் பண்ணியிருக்காங்க, வரவிடாம தடுத்துட்டாங்க. அதோடு இது முடியவில்லை. இதற்கு பின்னால என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து உற்று நோக்கணும். ஆனால் இன்னைக்கு மத்திய அரசு ஒரு சரியான நடவடிக்கை எடுத்திருக்கு. ஏன்னா நம்ம கிறிஸ்தவர்கள் வெளிநாடுகளிலிருந்து வெளிநாட்டினுடைய அரசியல் அவர் அந்த அரசியலையும் இந்த கிறிஸ்தவ மத இணைந்து செய்தது பலதை நம்ம பார்த்துருக்கோம். இது இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தோற்கடிக்கப்பட்டது. அப்போ கம்யூனிஸ்ட் நம்பூதிரி பாட் அந்த அவங்களே சொன்னது தான் அது.
எங்களுக்கு
சர்ச்சு மூலமாக பணம் கொடுக்கப்பட்டு கா கொடுக்க பணத்தை விநியோகம் செய்தார்கள் எங்களுக்கு எதிராக, காங்கிரஸுக்கு ஆதரவாக. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இங்கே. ம ஏன் மன்மோகன் சிங் அரசே வந்து ஒத்துக்கொண்ட விஷயம் என்ன?
கூடங்கள் அனுமதி
கூடங்குளம் அணுமின் நிலையத்துல வந்து இவர்கள் வந்து இவர்கள் ஊடுருவிட்டார்கள், சர்ச்சின் மூலமாகத்தான் அவர்களுக்கு இந்த போராட்டக்காரர்கள் பணம் கொடுக்கப்பட்டது.
சர்ச்சின் மூலமாக தான் பண்ணுறோம்.
இதெல்லாம் அவங்களே சொன்னது.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு வந்து இவருடைய விசா என்பது தடு இவரை உள்ளே விடாமல் இன்னைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் வந்து வரவேற்கிறோம். இது வந்து எதற்காக இந்த அமைப்புகள் திட்டமிட்டு இருந்தார்கள் அப்படி என்பதையும் கண்டறிந்து அது ஏதாவது இந்த தேச பாதுகாப்பிற்கு எதிரானதாகவோ இல்லை இன்னும் இதை இன்னும் மோசமாக்கக்கூடிய திட்டங்கள் இருந்திருந்தால் அதர் அதற்குண்டானவர்கள் மீதும் இங்கே நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அந்த அமைப்புகள் இங்க இயங்க விடாமல் தடை செய்யப்பட வேண்டும் என்பதே நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.